வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி பயிற்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி இது திருநள்ளாறு சனி பயிற்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சி ஆனார் 2025 மார்ச் 29. நிறைய பேருக்கு குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். துளாராசி சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20. 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். 6ஆம் இடத்துல சனி. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய பலன்கள். இதுக்கு முன்னாடி திருக்கணித முறைப்படி 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சியானார் மீனராசிக்கு 2025 மார்ச் 29. உடனே வக்கரகதியில் போயிட்டார். வக்கரகதியில் போயிட்டு கும்பராசிக்கு வந்துட்டு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு திரும்ப வந்து, அதாவது நிரந்தரமாக பலன்களை கொடுக்கல. இதன் பிறகு இந்த மீன ராசியில் நிரந்தரமான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு மீனராசியில் வக்கரமானா கூட மீனராசியில தான் வக்கரமாவார். அப்போ மீனராசியில் உண்டான பலன்களை தான் அந்த 6ஆம் இடத்துக்கு உண்டான பலன்களை தான் கொடுப்பார். இதற்கு முன்னாடி அந்த கும்பராசிக்கும் சேர்த்து பலன்களை கொடுத்தார். அதனால் ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். இப்போ குழப்பமே இல்லாமல் நீட்டாக உங்களுடைய தசாபுத்திக்கு என்னவோ அந்த பலன்களை கொடுக்க போகிறார் சனி. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் தசாபுத்தி ரீதியாக? என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா 16 வயசுலேருந்து ஒரு 20 22 வயசு வரைக்கும் நான் வயசு ரீதியாக சொல்லும்போது இந்த ராகுதசை நடக்குது. ராகுதசையில் நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கலாம். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தில் இருப்பீங்க. சனி பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சரியில்லாத அமைப்பில் இருந்துச்சுனாக்கா படிப்பு ரீதியாக ஒரு சில தோய்வுகளை கொடுத்துருக்கும், தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். ஒரு சில பேர் டல்லாக இருக்காங்க, படிப்பில் மந்த நிலையை கொடுத்துருக்கு. இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். இது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். படிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான்.
குரு தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை செய்யாது. ஏன்னா சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய்க்கு வந்து நட்பு கிரகம் தான். அதனால வந்து அப்படி நம்ம சொல்ல முடியாது. இந்த ராசிக்கு மறைவு ஸ்தானம் குரு பகவானுடைய வீடு. அப்போ குருவுடைய தசை அப்படிங்கிறது நன்மை செய்யாது துலா ராசிக்கு. ஏன்னா சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்காமல் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கு அப்படின்னாக்கா ஆட்சி உச்சத்தில் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி மட்டும் சொல்லக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு கிரகம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. மறைமுக சுப தொடர்பு, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, அது மாதிரி இருந்துச்சுனாக்கா இந்த குருதசை அப்படிங்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா 10 வருஷம் நல்லது பண்ணிடும். அதனால் ஏன்னா இளம் வயசில் வரக்கூடிய குருதசை இதுதான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இதுதான் திருமணத்தை பண்ணணும், இதுதான் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். ஏன்னா 20 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருதுனாக்கா இதில் எல்லாமே நடக்கணும். அப்போ இவர் சரியில்லாத பட்சத்தில் எதுவுமே நடக்காது இல்லையா? அப்போது எல்லாமே நடக்குது அப்படின்னாக்கா இவர் வந்து அந்த ஆதிபத்தியத்துக்கு வந்துடுவார். எப்படி பார்த்தாலும் அந்த சனி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு எந்த இடம் பாதிப்பு இருக்கோ உங்கள் சுய ஜாதகத்தில் அது சம்மந்தமாக தான் பிரச்சனையை கொடுக்கும். அதுனாக்கா 4ஆம் இடம் பாதிப்பு அப்படின்னாக்கா 4ஆம் இடம் சரியில்லை, சனி பகவான் அவர் சரியில்லை அப்படின்னாக்கா வேலையில் பிரச்சனை கொடுத்துருக்கும். வேலையே அமைஞ்சாலும் சரி அங்கே ப்ராப்ளம் இருக்கும். சரியான படிப்பு படித்த இடத்த வேலை இருக்காது. அது மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கக்கூடிய காலம் இது மாதிரி இருந்து இருக்கலாம். இப்போ 6ஆம் இடத்துல வராரு சனி பகவான் வந்து தசை யாராருக்கெல்லாம் சரியில்லையோ அவங்கெல்லாம் உஷாராயிக்கணும். இது வந்து இந்த தசை அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடிய அமைப்பு உள்ள தசை கிடையாது. இது வந்து மறைமுக சுப தொடர்பில் இருக்கக்கூடிய தசை. என்னை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல விட்டுருவார். 8ஆம் இடத்துல தான் உங்களுக்கு கஷ்டத்தை வைக்கும். இது வந்து எம்ப்ளாய்க்கு, தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த தசையில் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப உஷாராக பண்ணுங்க. பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, எனக்கு தொழில் தான் பிடிக்கும் சார், பிஸ்னஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. பண்ணலாம், நீங்கள் பார்த்து பண்ணுங்க, முதலீடு பார்த்து பண்ணுங்க, தெரிஞ்ச தொழிலை பண்ணுங்க. அதாவது ராசிக்கு இந்த தொழில் தான் வரும், உங்களுக்கு இதுதான் வரும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த தொழிலை கூட தெரிஞ்ச தொழிலாக இருந்தால் பண்ணுங்க. தெரியாத தொழில் வேண்டாம், நல்ல அனுபவம் உள்ள தொழிலாக பண்ணுங்க. அப்படி இருந்தால் கூட தப்பிக்கிறது கஷ்டம். அதாவது நல்லா முன்னுக்கு வர்றது கஷ்டம் அந்த தொழில். ஏன்னா குரு வந்து நன்மை செய்ய மாட்டார். 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எப்படியாவது சுற்றி வளைச்சி எடுத்துட்டு வந்து கடலில் விட்டுருவார். நல்லா போவோம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடக்குதுன்னே தெரியாது, அங்கங்கே மணி லாக்காய் மொத்தமாக கடலில் வந்து நிற்கும். அது மாதிரி கொடுத்துரும். நீங்கள் பார்த்து பண்ணீங்கன்னா வராது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் வேலைக்கு ஓகே, எம்ப்ளாய்க்கு ஓகே, சிறப்பு. எம்ப்ளாயை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணிங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகும்போது 2025 உங்களுக்கு வந்து வேலைக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்காது. இப்போ வேலை கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துருந்தா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது, அது ப்ரொமோஷன் கிடைக்கும். புதுசாக ஒரு வேலை தேடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வேலை மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா இப்போ அந்த வேலை மாற்றலாம், அது மாதிரி வந்துடும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா திருமணம் தாராளமாக பண்ணலாம். திருமணம் அப்படிங்கிறது நல்லபடியாக கூடி வந்துடும். இந்த துளாராசிக்கு அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் கிடையாது. இப்போ வந்து குருவும் நல்லா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தான் உஷாராக இருக்கணும். இதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறது இந்த காலகட்டங்கள் நல்ல காலகட்டம் கிடையாது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புக்கெல்லாம் நம்பாதீங்க. உழைப்பு இல்லாமல் எந்த பணமும் உங்ககிட்ட வராது இப்போதைக்கு. ஏன்னா சனி வந்து 6ஆம் இடத்துல இப்போ தான் ஸ்டெடியாக ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கார். நிலையான பலன்கள் மீனராசியிலிருந்து இப்போ தான் கொடுக்க போகிறார். இதன் பிறகுதான் நீங்கள் செய்கிற வேலை நேர்மையான வேலையாக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு இது வருமானம் எல்லாத்தையும் கொடுப்பார். தொழில் கூட சரி, நேர்மையான தொழில் தான். ஒரு சில பேர் வந்து ரொம்ப மோசமான தொழில் பண்ணுவாங்க. அதாவது சட்ட விரோதத்துக்கு எதிராக, அதாவது சட்டத்துக்கு எதிராக, சட்டத்துக்கு புறம்பா, இது மாதிரி விரோதமான தொழிலெலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. நல்லா தான் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு காலகட்டம் வரும்போது லாக் பண்ணும், அது கொடுத்து தான் கெடுக்கும் சனி. அது எல்லாருக்குமே நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 10% பேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம கண்கூடாக தெரியும், இவங்க இவ்வளோ அநியாயம் பண்ணுறானுங்க, இவ்வளோ அநியாயம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. அது ஓகே தான், கொடுத்துக்கினே இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு விஷயத்த பண்ண வச்சு தான், அது காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடக்காது. அதுக்கு முன்கூட்டியே ஏதாவது ஒன்று நடக்கணும் இல்லையா? அவங்க கர்ம அடிப்படையில் அவங்களுக்கு தண்டனை பெருசாக இருக்குன்றது விதி. அதை கொடுக்கணும் அப்படின்னாக்கா முன்கூட்டியே அந்த தப்பு பண்ண வைக்கும். தப்பு பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தண்டனை இருக்குது. அவங்களுக்கு ஜாதகத்தில் வந்து ஒரு கிரக நிலைகள் சரியில்லைன்னு அர்த்தம். அது வந்து சனி தசையில் காட்டிடலாம். அஷ்டம சனி வரும்போது, ஏழரை சனி வரும்போது காட்டிடலாம். எப்பவுமே தப்பிக்க முடியாது, சனிக்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது, அவ்வளோதான். அப்போ நேர்மையான தொழிலை நீங்கள் பார்த்து பண்ணுங்க. இந்த குரு தசையில் பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருஷத்தில் இருக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த புத்திகள் இருக்கு இல்லையா, அதாவது குரு தசையை சுக்கிர புத்தி இருக்கு இல்லையா, அதன் பிறகு சூரிய புத்தியெல்லாம் அந்த அளவுக்கு சுக்கிர புத்தியிலிருந்தே எடுத்துக்கலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி ராசிக்கு, ராசி அதிபதியாக வந்தால் கூட அஷ்டமாதிபதி வரும். அந்த புத்தியிலிருந்தே உங்களுக்கு வேலை காட்ட ஆரம்பிச்சிடும். பின்னாடி அந்த 6 வருஷம் தொழில் பண்ணுறவங்க, முன்னாடி 10 வருஷம் கூட விட்டுரும். நான் சொல்லியே இருக்கிறேன், முன்னாடி 10 வருஷம் பரவாயில்ல, பின்னாடி 6 வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காலம். அதுலேயும் 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல சனி வரும்போதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். இப்போ 6ல் வந்திருக்காரு, 6 7 8 அவர் எடுத்துப்பார், அவர் தான் கொடுப்பார். இது ஏழரை சனி கிடையாது, மாற்றி கொடுக்கறதுக்கு இது வேற விதமாக கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க இந்த தொழிலெல்லாம். 36 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி பகவான் இந்த ராசிக்கு, துலா ராசிக்கு, அதாவது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் இந்த வயது காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதி, 4ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, 5 கூடைய கிரகம். யாரெல்லாம் வேலையில மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ இப்போ வேலை மாற்றம் கிடைக்கும்.
தொழிலே நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்து கவனமாக பண்ணணும். இதுக்கு அப்புறம்தான். ஏன்னா சனி தசையில் முதல் 10 வருஷம், பின்னாடி 9 வருஷம், அதாவது சூரிய புத்தியில இருந்து 9 வருஷம், இந்த முதல் சனி தசை சனி புத்தியிலிருந்து சுக்கிர புத்தி வரைக்கும் இது ஒரு 10 வருஷம் எடுத்துக்கணும்னு வச்சுக்கலாம். இது வரைக்கும் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சுக்கிர புத்தியிலே ஆரம்பிக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 9 வருஷம் எடுத்துக்கலாம். 9 வருஷம், அது 9 வருஷம், 9.5 வருஷம், 9.5 வருஷம் இப்படி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் சனி தசை ஆரம்பித்து நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கலாம். நீங்கள் என்ன வயசில் இருக்கிறீங்களோ, அதாவது நான் 36லேருந்து 55 வரைக்கும் எடுத்துருக்கிறேன். 45ல் இருக்கலாம், இல்லை முதல் 10 வருஷத்தில் இருக்கலாம், இல்லை பின்னாடி 9 வருஷத்தில் இருக்கலாம். சனி தசை ஆரம்பித்து இப்போது நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஒரு 5-6 வருஷம் முடிஞ்சிருக்கு சார், நல்லபடியாக போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னா நல்லபடியாக தான் போகும், இல்லைன்னு சொல்லலை. இதன் பிறகு கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணுங்கள். இல்லை பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருஷத்தில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். சனியே ஒரு சில பேருக்கு அந்த தசை ஆரம்பித்த பிறகு இருந்தே நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அது எப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் அவரே சரியில்லாமல் இருப்பார், மறைவு ஸ்தானங்களில் இருப்பார். ஏன்னா யோகாதிபதி மறையக்கூடாது. லக்கணத்துக்கு அவயோகராக வந்திருப்பார், லக்கணத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருப்பார். அது மாதிரி இருந்தால் இப்போ நீங்கள் சனி தசை ஆரம்பிச்சிலேருந்தே பிரச்சனை கொடுத்துருக்கோம். தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே, வேலையில் இருக்கிறீங்களா சரியான வேலை அமையாது. அந்த வேலை அமைஞ்சாலும் அதில் வந்து உயர்வுகள் இருக்காது, பதவி உயர்வோ ஏதோ ஒன்று இல்லை, அதுலேயும் பரவாயில்ல நல்லா இருப்பாங்க. இன்னொன்று வந்து திருமண வாழ்க்கையில் கை வச்சிருவோம். இது மாதிரி நிறைய எங்கே அங்கெல்லாம் கிரகங்கள் பாதிப்பு இருக்கோ, சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல எங்கெங்கெல்லாம் அந்த கிரகங்கள் இருக்கோ, புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருக்கோ, அந்த ஆதிபத்தியம் கெடும். அது சம்மந்தமாக தொழில், வேலை வாய்ப்பு, இல்லைன்னா திருமண வாழ்க்கை, பசங்க ரீதியாக பிரச்சனை, அது மாதிரி இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, மணி லாக் ஆகிறது. இது மாதிரி செவ்வாய் பார்வை பட்டுச்சுன்னா, செவ்வாய்க்கு சனி பார்வை இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக மணி லாக் ஆகும். பண விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக பண்ணக்கூடிய காலகட்டம். ஏன்னா நம்ம முன்கூட்டியே சொல்லிடுவோம் இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்கிறத விட, சனி 6ஆம் இடத்துல இப்போதான் ஒரு நிலையான ஒரு வேலையை அதாவது ஆரம்பிக்க போகிறார். கர்ம அடிப்படையில் தசா புத்தி எப்படி இருக்கோ அந்த தசா புத்திக்கு என்ன பலன்களோ அப்போ தான் கொடுக்க ஆரம்பிப்பார். ஆனால் சனி தசையில் நன்மை செய்யுமா? 6, 7, 8 நன்மை செய்யாது. அதே மாதிரி 12, 1, 2 இந்த 7.5 சனியில் நன்மை செய்யாது. இப்போ 6, 7, 8 இப்போ தான் ஸ்டாண்டர்டாக இப்போ வந்து கரெக்டாக இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு நிலையான ஒரு இடத்துக்கு வந்து அந்த இடத்துலேருந்து பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கிறாருனாக்கா, இதன் பிறகு சனி தசை எத்தனை வருஷம் முடிஞ்சிருந்தாலும் சரி, சனி தசை ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி கொஞ்சம் உஷாராக பண்ணணும். இவங்கெல்லாம் வந்து தொழில் பண்ணக்கூடியவர்கள். எம்ப்ளாய்க்கு பரவாயில்ல, எம்ப்ளாய்க்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராது. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க, உழைப்பு அதிகமாக போடுங்க. மற்றபடி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துங்க. 55 வயசுல இருந்து 72 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி, விரையாதிபதி, அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது.
சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு தான் ப்ராப்ளம். புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி. அதுலேயும் ஒரு சில பேர் வந்து இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்து சனி வராரு இல்லையா, இப்போ புதன் தசை சரியில்லாத அமைப்பில் கூட வரலாம். இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் அந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சு தசா புத்திகள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். புதன் தசை எப்படி இருந்தால் கஷ்டத்தை கொடுக்குன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் கஷ்டத்தை கொடுக்கும். அது அவங்கெல்லாம் வந்து தொழில் பண்ணுறவங்க உஷாராக பண்ணணும். இதே மாதிரி எம்ப்ளாயாக இருக்கிறவங்களும் எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிக்கணும். எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா என்ன எதிர்பார்க்க போறீங்கன்னாக்கா ப்ரொமோஷன் எதிர்பார்ப்பீங்க, இல்லை சம்பள உயர்வு எதிர்பார்ப்பீங்க. அதை கொஞ்சம் எதிர்பார்க்காம வேலை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். நீங்கள் கேட்டால் தான் கிடைக்காது, கேட்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அது எப்படி கூப்பிட்டு கொடுப்பாங்க, நல்லா உழைக்கிறாரு அப்படின்ட்டு நல்லா பேர் புகழ் எல்லாமே கொடுத்துரும். அது மாதிரி அதனால் புதன் தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்க, வக்கரமாக இருக்கிறவங்க மட்டும்தான் தொழிலை பார்த்து பண்ணுங்க. அதாவது ஆறாம் இடத்துல சனி அப்படின்றதுனால கடனை கொடுக்கும். இந்த ராசிக்கு வந்து நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வேலையும் பிரச்சனை கொடுக்கும் ஒரு சில பேருக்கு. அதனால் பார்த்து பண்ணுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான காலகட்டம் கிடையாது, நல்ல ஒரு இதுதான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் எப்படி உங்கள் பாதையில் நீங்கள் எப்படி போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கண்ணை மூடிட்டு போகாமல் நீங்கள் வந்து பார்த்து போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பள்ளமேடு தெரியும். அதனால் தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல ஒரு நீங்கள் பார்த்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான். 72 வயசுக்கு மேலே 79 80 வயசு வரைக்கும் கேது தசை. கேது இது பின்னாடி வரக்கூடிய தசை. இந்த கேது தசைங்கிறது இந்த ராசிக்கு வந்து சனியோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் இந்த வயசு காலத்தில். இன்னொன்று வந்து இந்த ராசிக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்து தசை பண்ணால் கஷ்டத்தை கொடுக்கும். இது தவிர்த்து வேற எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். ஏன் சனியோட வீடுன்னு சொல்கிறேன்னாக்கா, சனியோட வீட்டில் இருந்தாலும் அது வந்து நல்ல அமைப்பில் உக்காஞ்சிருக்காரு சனி, வீடு கொடுத்த கிரகம். அதனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது பணம் வரணும்னாக்கா இப்போ வந்துடும், ஆனால் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமுங்கிறது கேது தசையில் நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கும். நீங்கள் கோயில் குளம் போவோங்க, நிறைய பேருக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும். குரு கேது சேர்க்கை இல்லைன்னா குரு அந்த கேது மேலே பார்வை இருந்துச்சுனாக்கா இப்போ ஆன்மீகம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்கள், தேடல்கள் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுலேருந்து வெளியே வருவீங்க. அதாவது மருத்துவ செலவுகள்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனியுடைய பலன்கள், அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.